Vijay அப்படின்னு சொன்ன உடனே உங்கள் மனசில் என்ன தோணுது? அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஆட்சிக்கு வருவாரா மாட்டாரா, இல்லை படம் நடிப்பாரா நடிக்க மாட்டாரா, இப்படிலாம் தோணியிருக்கும். இந்த மாதிரி தோணினாலும் இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் ஃபுல்லாக ஒதுக்கிட்டு இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றத ஃபோக்கஸாக கேளுங்க. இப்போ உங்கள் மைண்டில் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னா, விஜய் அப்படின்னு ஒன்று விஜயோட ஃபோட்டோவோ இல்லை விஜயோட முகமோ ஒரு எண்ணமாக உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் சிந்தனைகள் ஓடி இருக்கும், அதாவது திங்கிங் ஓடி இருக்கும். விஜய் அப்படின்ற தாட்டை பற்றின சிந்தனைகள் ஓடி இருக்கும். அவர் கட்சி ஆரம்பிச்சதே, அவர் படம் நடிப்பாரா மாட்டாரா, அடுத்தது ஆட்சிக்கு வருவாரா மாட்டாரா, இப்படிங்கிற சிந்தனைகள்லாம் அதை தொடர்ந்து ஓடி இருக்கும். முதல்ல வந்தது தாட்டு. விஜய் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு அந்த விஜயை பற்றின ஒரு எண்ணம் வந்திருக்கும். அதை தொடர்ந்து அந்த எண்ணத்தை பற்றிய சிந்தனைகள் வந்து ஓடி இருக்கும். அதாவது விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னெல்லாம் திங்க் பண்ணுற இல்லைங்களா, அது வந்து சிந்தனை, திங்கிங், எண்ணத்தை தொடர்ந்த சிந்தனை. ஓகேங்களா? ஓகே. இப்போ அதுக்கப்புறம் சரி இதெல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே என்ன நடக்குது அப்படின்னா, நீங்கள் சிந்திச்சுக்கிட்டு இருக்கிற சிந்தனைகளை கைவிட்டுட்டு நான் சொல்கிறத ஃபோக்கஸாக பார்க்குறீங்க. இப்போ கூட விஜய் பற்றின எண்ணங்கள் வந்து வரலாம். அதையெல்லாம் வந்து இக்னோர் பண்ணிவிட்டு, அதாவது கண்டுக்காமல் விட்டுட்டு நான் என்ன சொல்கிறேன்னு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது உங்கள் மனசை பற்றினது. இவ்வளோ நேரம் நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்களோ இந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணுமோ அதை கொண்டாந்து கொடுக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? இவ்வளோ நேரம் என்ன கற்றுக்கிட்டோம்னா, எண்ணம் தானாக வரும். அதாவது விஜய்னு சொன்ன உடனே ஃபஸ்ட்டு அந்த ஒரு விஜயோட புகைப்படமோ ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும் இல்லையா, அதுதான் வந்து எண்ணம். அது வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை தொடர்ந்து அந்த எண்ணத்தை பற்றின சிந்தனைகள் நீங்கள் சிந்திச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, கட்சி ஆரம்பித்தார், ஆட்சி பிடிப்பாரா மாட்டாரா, இதெல்லாம் வந்து சிந்தனைகள். இது வந்து நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. நம்ம வேணுங்கிறப்ப விட்டுறலாம். நீங்கள் விஜயை பற்றி சிந்திச்சிங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே அதை விட்டுட்டு ஃபோக்கஸுக்கு வந்தீங்க. இப்போது நீங்கள் ஃபோக்கஸில் இருக்கும்போது கூட அந்த விஜய் பற்றின தாட்ஸ், அதாவது எண்ணங்கள் வரத்தான் செய்யும். அப்போ அதை கண்டுக்காமல் விட்டுட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு உடனே உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடிஞ்சிருக்கும். ஸோ ஒரு வேலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு வேலையை ஃபோக்கஸாக செய்யும்போது பல எண்ணங்கள் வரத்தான் செய்யும். அந்த எண்ணங்கள் மேலே நம்மளுக்கு எந்தவித கட்டுப்பாடும் இல்லை. ஏன்னா அது தானாக வர்றது. அந்த தானாக வர்ற எண்ணங்களை நம்ம கட்டுப்படுத்த முடியாது. ஏன் வந்துட்ட அப்படின்னும் நம்ம கேட்க முடியாது. அதுவே அந்த எண்ணங்களை பற்றி நம்ம சிந்திக்கிறோம் இல்லைங்களா, இந்த சிந்தனை நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. நம்மளாக வாலண்டியராக தான் சிந்திக்கிறோம். அதை எப்போ வேணாலும் கைவிட்டுற முடியும். ஸோ ஒரு வேலையை செய்யும்போது நம்ம ஃபோக்கஸ்டாக அந்த வேலையை பார்க்கணும். ஏதாவது எண்ணங்கள் வந்தது அப்படின்னா அதை கண்டுக்காமல் விட்டுறணும். அப்படியே வந்து சிந்திச்சுட்டு அந்த எண்ணத்தை பற்றி சிந்தனையில் மூழ்கிட்டிங்கன்னா கூட அதை ட்ராப் பண்ண முடியும், கைவிட்டுட்டு திரும்ப ஃபோக்கஸ்டுக்கு வர முடியும். சரி, இது எப்படி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் தீர்வாகும்? நெகட்டிவ் உணர்வுகள்னு பொதுவாக சொல்லப்படுற கோபம், கவலை, பயம், துக்கம், இது எல்லாமே கூட ஒரு எண்ணங்களாக தான் வருது. ஒரு எண்ணங்கள் வந்து அதுக்கப்புறம் தான் உணர்வாக மாறுது. இதுவுமே எல்லாமே தானாக வர்றது தான். இதில் நம்மளுக்கு எந்த வித கட்டுப்பாடும் இல்லை. இதை கரெக்ட் பண்ண முடியாது, இதை சரி பண்ண முடியாது. How to control the negative thoughts, how to control the negative emotions அப்படின்னெல்லாம் நீங்கள் அடிச்சிங்கன்னா நிறைய வீடியோக்கள் வரும். அது வந்ததை நம்ம சரி பண்ண முடியாது, ஏன்னா அது வந்துடுச்சு. வர்றதுக்கு முன்னாடியே நம்ம போய் சரி பண்ணுறது நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனால் வந்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம ஒரு செயலுக்கு உபயோகப்படுத்த முடியும். இல்லை அப்படின்னா இது தேவையில்லாதன்னு அதை நம்ம ட்ராப் பண்ண முடியும், கண்டுக்காமல் இருக்க முடியும், கண்டுக்காமல் இருக்க நம்மளால் முடியும். அதுக்கு முதல்ல இந்த எண்ணம்னா வேற, சிந்தனைனா வேற, தாட்னா வேற. தாட்னா தானாக வர்றது, திங்கிங்னா நம்மளாக சிந்திக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ ஒவ்வொரு செயல்லையும் நீங்கள் இதை அப்ளை பண்ணி பாருங்கள். இந்த நெகட்டிவ் எமோஷன்ஸை நம்மளால் ஈஸியாக விட்டுட முடியும். அதே மாதிரி நம்ம கோல்ஸை அச்சீவ் பண்ணுறக்கும் இடையூறாக வர்ற டிஸ்ட்ராக்ஷன்ஸை நம்ம ஈஸியாக கைவிட்டுட்டு ஃபோக்கஸ்டாக வேலையை பார்க்க முடியும். ஸோ அங்கே நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று தான், தாட்ஸ் தானாக வர்றது, அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, அது இயற்கையாக வர்றதுன்னு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது திங்கிங் அப்படின்னு எதை வேணாலும் நீங்கள் திங்க் பண்ணிகிட்ருக்கலாம். அந்த திங்கிங் அப்படின்றது நம்மளாக பண்ணக்கூடியது. எந்த நொடியிலையும் நம்ம கைவிடலாம். அப்படியே ரொம்ப நேரம் ஒரு தாட் வருது, தேவையில்லாத தாட்டை திங்க் பண்ணிட்டா கூட
எப்போ உங்களுக்கு இந்த தாட் அண்ட் திங்கிங் டிஃப்ரென்ஸ் ஞாபகம் வருதோ
அந்த வந்த நொடியிலேயே நம்ம கைவிட முடியும். அதை கைவிட்டுட்டு ஃபோக்கஸ் பண்ணோம்னா எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம அதில் வெற்றி பெறலாம், வேலையும் சூப்பராக முடிக்கலாம். தாட்டுக்கும் திங்கிங்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை புரிஞ்சுக்கிட்டா போதும். இது எல்லா செயலுக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி நண்பர்களே.